Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச சூப்பரான ஒரு இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே நம்ம இதை பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஏலக்கி வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துருக்கேன். அச்சு வெல்லம் எடுத்து இடிச்சிட்டு பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மண் அழுக்கெலாம் அந்தளவுக்கு இருக்காது, அதனால் அப்படியே நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், திக்காக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் திக்னஸ்ஸு. அரைச்சிட்டு இப்போது ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இட்லி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா கலந்து எடுக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்வீட்னஸை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதுக்காக பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா நம்மளோட இட்லி மாவும் கோதுமை மாவும் எல்லாம் வந்து கலந்து வரணும். இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. ஒரு 10 to 20 minutes ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பணியார சட்டி வச்சுருக்கேன். இப்போது கீ விட்டு அது எல்லாத்தையும் ப்ரெஷ்ஷால் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது பணியார குழியில் மாவெல்லாம் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் விட்டுடலாம். பாருங்கள், இதை விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடணும். பாருங்கள், இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஃபோக்கோ இல்லை ஸ்டிக்கு ஏதாச்சும் வச்சு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக திருப்புங்க. அப்புறம் அப்புறம் திருப்பும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடணும். பொறுமையாகவே வேகட்டும், ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. பாருங்கள், இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கணும். ஒரு 2 to 3 minutes கழித்து நல்லா ஃபுல்லாகவே வெந்து வரணும். பாருங்கள், தேவைப்பட்டால் மேலே கீ சேர்த்துக்கோங்க. இப்போது ஃபுல்லாகவே நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போது நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மறுபடியும் நான் இன்னொரு டைமு போட்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்காக பசங்களுக்கு பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.